மாணவிகளே, மேலாளரின் பணிகள் மற்றும் கடமைகள்ங்கிற தலைப்பில் பார்த்துட்டு இருக்கிறோம். மேலாளரின் பணிகள் மூன்றாகவும் கடமைகள் நான்காவது ஹெட்டிங்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் ரெண்டு ஆடியோவாக பிரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டில் ரெண்டு பணிகளை பற்றி பார்த்துருந்தோம், மேலாண்மை பணிகள் மற்றும் மேற்பார்வை பணிகள். இப்போ அடுத்த ஆடியோவாக மனிதவள மேலாண்மை பணிகள் மற்றும் நிறுவன மேலாளர் ஆற்ற வேண்டிய கடமைகளை பற்றி பார்க்க போகிறோம். மனித வள மேலாண்மை பணிகள், மனித வளம். இந்த மனித வளங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அந்நிறுவனத்தினுடைய ஊழியர்கள், அதாவது பணியாளர்கள், அந்த பணியாளர்களுடைய திறமை, நல்ல ஒரு எஃபிஷியன்ட் ஒர்க்கர்களை தேர்ந்தெடுத்து நிறுவன குறிக்கோள்களை அடைய செய்வதற்காக செயல்படக்கூடியவர் தான் நிறுவனத்தினுடைய மேலாளர். இப்போ இந்த மனித மேலாண்மை அதிகாரியாக அவர் என்ன செய்யணும், பணியாற்றப்பட வேண்டிய அவசியம் உண்டு. அப்போ இந்த மனித வள மேலாண்மை அதிகாரியாக என்ன செய்யணும்னா ஏழு வித பணிகளை அவர் செயலாற்ற வேண்டும். இந்த மனித வள அப்படின்னு சொல்லும்போது பணியாளர்கள் சார்பில் அவர் வந்து என்ன செய்யணும்னா, முதல் பணி உன்னுடைய புக்கை எடுத்துப்பாரு, பேஜ் நம்பர் பன்னிரெண்டு, திறமையான தகுதி வாய்ந்த ஊழியர்களை நியமித்தல். திறமையான தகுதி வாய்ந்த ஊழியர்கள், அதாவது நல்ல திறமை, எஃபிஷியன்ட் ஒர்க்கர்ஸை செலக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்டில் பணியில் திறமை வாய்ந்தவங்களை, அனுபவம் மிக்கவங்களை நம்ம என்ன செய்றோம், தேர்ந்தெடுத்துக்கொள்ள வேண்டும். செகண்ட் பாயிண்டில் இப்போ ஊழியர்களை தேர்ந்தெடுத்துருக்குறோம், அவங்களுடைய தகுதியை மேலும் உயர்த்துவதற்காக அவர்களுக்கு என்ன வழங்கணும்னா பயிற்சி வழங்கப்பட வேண்டும். அப்போ இந்த பயிற்சி வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். தகுதி வாய்ந்த நபர்களை தேர்ந்தெடுக்கிறோம், நியமிக்கிறோம். அடுத்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளர்களுக்கு பயிற்சி வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யணும். மூன்றாவதாக பார்த்தேன்னு சொன்னால் ஒவ்வொரு பணியாளர்களும் செய்த பணிகளை மதிப்பீடு செய்ய வேண்டும். எவ்வளோ பணி செஞ்சுருக்கிறாங்க என்பதை ஒவ்வொரு நாளும் அவற்றை அவர் என்ன சொன்னால் மதிப்பீடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து அந்த ஊழியர்கள் செயலாற்றிய பணிகளை தகுந்த முறைகளை கொண்டு அளவிடுதல். இப்போ பார்த்தேன்னு சொன்னால் ஒரு டெய்லரிங் வேலை எடுத்துக்க, இந்த கார்மெண்ட்ஸ் வச்சுருக்குறாங்க. இப்போ என்ன சொன்னால் ஒரு பத்து டெய்லர் போட்டு செய்கிறாங்க. இந்த பத்து டெய்லர் வந்து ஒரு நாளைக்கு ஐந்து ஷர்ட் அவங்க ஸ்டிச்சிங் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோன்னு வச்சுக்க. அப்போ இந்த செயலாற்றிய பணிகள் அஞ்சு ஷர்ட் முடிச்சுட்டாங்களான்னு நம்ம மதிப்பிடுறோம், முடிச்சுட்டாங்க, இது பணி மதிப்பீடு. இப்போ அதற்கும் அளவிடுதலுக்கும் என்ன வித்தியாசம் பாரு. ஊழியர்கள் செயலாற்றிய பணிகளை தகுந்த முறைகளை கொண்டு அளவிடுதல். இந்த ஐந்து ஷர்ட்டையும் ஒரே நபரே கட் பண்ணி முழுசு ஸ்டிச்சிங், அதாவது காசா முதற்கொண்டு இவரையும் முடிக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு நபரே செயலாற்றார். சில சு கம்பெனிகள் என்ன செய்வாங்கன்னா, ஒருத்தங்க கட்டிங் மாஸ்டராக இருப்பாங்க, ஒருத்தங்க ஜாயின் மாஸ்டராக இருப்பாங்க, ஒருத்தங்க காசா மாஸ்டராக இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இருப்பாங்க. எனவே ஒவ்வொருவரும் ஊழியர்கள் செயலாற்றிய பணிகளை தகுந்த முறைகளை கொண்டு அளவிடணும்.
இது மேலாளருடைய பணி. அடுத்தால ஒவ்வொரு பணியாளருடைய ஊதியத்தை அவங்க சரி செய்யணும். அதாவது எனக்கு குறையான சம்பளம், எனக்கு நிறைய, எனக்கு பிந்தி வந்தாங்க, ஜூனியருக்கு நிறைய சேலரி வாங்குறாங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லாதபடி ஒவ்வொரு பணியாளர்களுக்கும் தகுந்த ஊதியத்தை அவங்க என்ன செய்யணும், நிர்ணயிக்கணும். அதே போல் இழப்பீடு வழங்குவதற்கான வழிமுறைகளும் இருக்கணும். அது அந்த இழப்பீடு வழங்குனா காம்பன்சேஷன் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. காம்பன்சேஷன் ஃபண்டு. இப்போ வேலை நேரத்தில் ஏதேனும் ஒரு பணியாளர்களுக்கு இழப்பு ஏற்படலாம், கைகால் ஆபத்துகளோ அல்லது அவங்களுடைய உயிருக்கோ ஆபத்து ஏற்படும் பொழுது அவங்களுடைய குடும்பங்களுக்கு அந்த இழப்பீடு தொகையை நம்ம சரி செய்யணும். இதற்காக நிறுவனம் ஈட்டக்கூடிய லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஃபண்டாக ஒதுக்கி, அதாவது நிதியாக ஒதுக்கப்பட்டு அதை எவ்வாறு பணியாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டும், அதற்கான விதிமுறைகளை என்ன செய்யணும், உருவாக்கி கொள்ள வேண்டியது ஒரு மேலாளருடைய கடமை. அடுத்ததாக என்ன சொன்னால் அந்த பணியாளர்கள் ஒழுங்கின செயலில் இருக்கக்கூடாது. எனவே ஒழுங்கினத்தை ஒழிக்கும் நடவடிக்கைகளை எடுத்தல். அதாவது என்ன சொல்லணும்னா ரகசிய லாபம் ஈட்டணும், தங்களுடைய வேலைகளை செய்யாமல் ஓப்பி அடிக்காங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி கட் பண்ணுறது. அதுக்கப்புறம் பணியாளர்களுடைய லேட் கமர், இந்த மாதிரி செயல்பாடுகளை அவங்க என்ன சொன்னால் கண்காணிக்கணும். ஒழுங்கினத்தை ஒழிக்கும் நடவடிக்கைகளை எடுத்தல். அடுத்ததாக நம்ம என்ன சொல்லணும்னு சொன்னால் பணியாளர்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லாதபடி அவங்கள என்ன சொன்னால் சரி செய்ய வேண்டும். ஃபஸ்ட்டில் சொல்கிறோம், நல்ல திறமையான பணியாளர்களை நம்ம என்ன செய்யணும், தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட பணியாளருக்கு நல்ல முறையில் பயிற்சி வகுப்புகளை மேம்படுத்துறதுக்காக உருவாக்குறோம். அவங்க செய்த பணிகளை என்ன செய்கிறோம், மதிப்பீடு செய்தோம். அப்புறம் அவங்க செயலாற்றிய பணிகளை தகுந்த முறைகள், சரியான முறைகளை வைத்து தான் நம்ம அளவிடணும். அடுத்தால ஊதியத்தை நம்ம இல்லை சரி செய்கிறோம், முரண்பாடு இல்லாதபடி ஊதிய குழு நிர்ணயிக்கிறோம். அடுத்தால என்ன சொன்னால் அந்த காம்பன்சேஷன் ஃபண்ட், இழப்பீடு நிதியை ஒதுக்குறதுக்கான இதை செய்கிறோம். பணியாளர்கள் யாரும் ஒழுங்கீனமாக செயல் இருக்கக்கூடாதுன்னு ஒழுங்கினத்தை தடுக்கிறதுக்காக சட்டங்களை பார்க்குறோம். அடுத்ததாக என்ன சொல்லணும்னு சொன்னால் பணியாளர்களுக்கிடையே எந்த கருத்து வேறுபாடும் இல்லாமல் பணியாளர்கள் சுமூகமான முறையில் பணியாற்றுவதற்காக பணியாற்ற செய்ய வேண்டும் என்பதற்கான மு பணியையும் செய்கிறார். மனித வள மேலாண்மை அதிகாரியாக ஒரு மேலாளர் பணியாற்றுகிறார். மாணவிகளே, நான்காவது ஹெட்டிங்கில் உனக்கு ஆக்சுவலாக கொடுக்கப்பட்டுள்ள ஐந்து பாயிண்ட்டுமே ஒரு மேலாளர் ஆற்ற வேண்டிய கடமைகள் தான். மேலாளர் ஆற்ற வேண்டிய கடமைகள் டென் மார்க்ஸ் கொஸ்டின். ஒரு மேலாண் மேலாளரின் பணிகள் மற்றும் கடமைகள், மூன்று வித பணிகள் ஒரு கடமைன்னு சொல்லி படிக்கிறோம். மேலாண்மை பணிகள்ங்கிறதுல எட்டு கடமை. அடுத்தால மேற்பார்வை பணிகளில் ஒரு ஏழு பாயிண்ட்டு, மனிதவள பணிகளில் எத்தனை பாயிண்ட் படிக்கிறோம், ஏழு பாயிண்ட்டு. இப்போ க கடமைகளில் நான் அஞ்சு பாயிண்ட்டாக நம்ம படிக்க போகிறோம். இந்த நிறுவன மேலாளர் அவர் ஒரு தலைமை அதிகாரியாக இருக்கிறார். இந்த தலைமை அதிகாரின்னு சொல்லும்போது மேலாளராக பணியாற்றும் பொழுது நிறுவனத்தினுடைய கொள்கைகள், விவரங்கள் போன்றவற்றில் அவர் ஆலோசகராகவும் இருக்கிறார். தலைவர் தலைமையான அதிகாரியாக இருக்கிறாரு, ஆலோசகராகவும் பணியாற்றுகிறார்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். இவர் தலைமை அதிகாரி, ஆலோசகர். இப்போ இவர் இந்த முறையில் அஞ்சு பணியை செய்யணும் பாருங்கள். புக்கை பாரு, பேஜ் நம்பர் பதிமூன்று, பேஜ் நம்பர் பதிமூன்று.
தகவலை வழங்குதல்ங்கிறத நினைவு வச்சுக்க. தகவலை வழங்குதல், என்ன தகவல் வழங்கணும்? இவர் ஒரு மேலாளர், எனவே கொள்கை தொடர்பான தீர்மானங்கள் எடுப்பாங்க. கொள்கைகள்லாம் இப்போ சப்போஸ் நம்ம ஸ்கூலில் எடுத்துக்க யூனிஃபார்ம் மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லும்போது கவர்னிங் போர்டில் அதனுடைய தீர்மானம் நிறைவேற்றப்படும். இதுக்கு ஒப்புதல் வாங்க வேணும். அப்படி அந்த தீர்மானங்களுக்காக தகவலை, அதாவது நல்ல ஒரு கருத்துக்களை வழங்கக்கூடிய கடமை பெற்றவர். அடுத்து ரெண்டாவது பாயிண்டில் பார்த்தேன்னு சொன்னால் கொள்கைகளை செயல்படுத்தக்கூடியவர். அதாவது மேலாண்மைக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வகுக்கப்பட்டிருக்கும், வகுக்கப்பட்ட கொள்கைகளை நடைமுறைப்படுத்தக்கூடிய நபர். மூன்றாவதாக அதிகாரத்திற்கு அப்பாற்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். தன்னுடைய அதிகாரத்தை மிஞ்சின பிரச்சனை இருக்கும். அதை யார்கிட்ட கொண்டு போகணும்? மேலாளருக்கு. இப்போ சப்போஸ் ஸ்கூலில் உள்ள என்னுடைய பிரச்சனை என்னால் தீர்க்க முடியலன்னா நம்ம எங்கே போகிறோம்? ஹெச்எம், ஹெச்எம் முடிக்கலன்னா கரஸ்பாண்டன்ட். இப்படி போகிறது போல் அந்த நிறுவனத்தினுடைய மேலாளரும் தனக்கு அப்பாற்பட்ட அதிகாரத்திற்கு அப்பாற்பட்ட பிரச்சனைகளை மேல் மேலாண்மை அதிகாரிகளிடம் என்ன செய்யலாம்? முறையிடுகிறான்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். நான்காவதாக கொள்கைகள் பிரச்சனைகளை நம்ம வந்து கண்டறிகிறோம், தீர்மானிச்சிருக்கிறோம். இதில் வந்து ஏதேனும் மாற்றங்கள் செய்யப்பட வேண்டுமாயின் மாற்று தீர்வு காண்பதற்காக மேல் அதிகாரிகளுக்கு அறிக்கை அனுப்பணும். அதாவது அப்ரூவல் வாங்கணும். இப்போ அவர் இஷ்டத்துக்கு கொள்கைகளையும் நடைமுறைகளையும் என்ன செய்ய முடியாதுன்னா ஒரு மேலாளர் மாற்ற முடியாது. இப்போ மேலாளர் கொள்கைகளையும் அதிகாரத்திலையும் ஏதேனும் மாற்றங்கள் தேவைப்படுமாயின் மாற்று தீர்வு எடுப்பதற்காக மேல் அதிகாரிகளுக்கு அறிக்கை அனுப்புதல், மேல் அதிகாரிகளுக்கு அறிக்கை அனுப்புதல். லாஸ்ட் பாயிண்ட், அலுவலக சம்பந்தமாக அலுவலகத்திற்கு வரக்கூடிய இமெயில் சொல்வோம், மின் அஞ்சல்கள். இந்த மின் அஞ்சல்களை கையாளக்கூடிய கடமை யாருடைய கடமைனா ஒரு நிறுவனத்தினுடைய மேலாளரின் கடமை என கருதப்படுகிறது. மாணவிகளே, முக்கியமான டென் மார்க்ஸ் கொஸ்டின், மேலாளரின் பணிகள் மற்றும் கடமைகள். மூன்று வித பணிகள் படிச்சிருக்கிறோம், அதனுடைய கடமைகள் ஒரு சைடு ஹெட்டிங்கில் படிக்கிறோம். நீ வந்து பாயிண்ட் பாயிண்டாக நினைவு வச்சு மனப்பாடம் பண்ணி. Ten marks question, important question. Okay, thank you.